அந்த வம்பே வேணாம் வசதி.
என்னங்க தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ
ஏ தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியிலே தாமரே புத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க.
தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தாமரே பூத்திருக்கு மாமா.
ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வந்திடுங்க மேலங்கட்டு.
உனக்கு
புளிய மரட்டுமா?
உனக்கு
ஏ தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியிலே.
உனக்கு எனக்கு மனசு இப்போ விட்டு பிரியாது. ஒளிவா மறைவா பேசி பழக ஓட போய் என்ன துரத்துதையா வந்த பெரும்புலி அள்ளி போட்ட மாஞ்ச போல மாமா.
ஏ தந்தானே தாமரப்பூ தள்ளாடோ தண்ணியிலே.
என்னங்க இதற்காக
நீ பெண்ணா நீ பேயாடி, உன்னை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட முடிக்கிறதான்னு சொல்றேன்.
பிடிக்கலைங்க?
போய் அருமை கட்டவனை, நீ எத்தனை முறை எடுத்து உழைத்தாலும் சரி, உனக்கு எனக்கு பொருத்தப்படாது.
சிகரெட் பிடிக்கலாம், சிகரெட் போய் எட்டி பேசுறேன்.
வேண்டாம், வீண் வம்பு. உனக்கென்று யாராவது ஒருவர் பிறந்திருப்பார், அவனை மனது கொண்டு சந்தோஷமாக வாழ். இந்த ஒற்றுமனை மறந்துவிடு.
அப்படி என்னை காதலிக்க முடியாதா?
ஆனால் செல்லம், நீ காண்பது பால்கறவை பலிக்காது.
என்னங்க என்ன
ஒரு தலை காதல் என்று மேலிலைக்காது.
என்ன சொல்றீங்க?
நீ பெண்ணா இருந்தா உனக்கு புரியும். நீ சுத்தமான ஒரு மண்டுடி.
நீங்கள் இப்போது என்னை காதலிக்கவில்லை என்றால் இதே இடத்தில் இந்த கத்தியால குத்திக்கிட்டு செத்துருவேங்க.
இல்லை என்றால் உன்னை காதலிக்காவிட்டால் கத்தியால குதி சாக போறியா?
இந்த கத்தியால குத்திக்கிட்டு செத்துருவேன், சத்தியமாக செத்துருவேங்க.
உண்மையாகவா? ஐயோ பாவம், எனக்காக உயிரே விட துணிந்து விட்டாய். எனக்கேற்ற பெண்ணிதான். ஹலோ செல்லம், உன்னை எப்பொழுது இந்த மலர்ச்சோலையில் பார்த்தீரோ அப்பொழுதே என்னுடைய மனதை உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
என்னங்க பார்த்தீர்களோ? அப்படியா?
இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன், உடைய பெயர் கலையரசி.
ஆமா, உண்மைதாங்க. கலையரசி. என்னங்க
ஏய் ஆத்தா ஆத்தோரம்.
ஏ ஆத்தா அதோரமா வாரியா, ஏ ஆத்தா அதோரமா வாரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா. ஆவாரம் போவாம அல்லாம கில்லாம அணைக்க துணை இருக்கேன். அடியே ஆத்தா அதோரமா வாரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா. நான் போற பின்னாலே நீ வாய பின்னாலே நாங்க தோட்டத்துக்கு. அடியே ஆத்தா அதோரமா வாரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா.
என்னங்க
இருமனது மனதாகிவிட்டது.
ஆமாங்க, திருமணம் மட்டும்தாங்க.
இன்னும் இருப்பது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இருவரும் இப்படியா இருக்க வேண்டும்.
உண்மைதாங்க.
கலையரசி, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்னங்க? என்ன சந்தேகம்?
நான் யார் என்று தெரியாமல் என்னை உயிருக்கு உயிராக காதலித்து விட்டாய்.
ஆமா, யார் நீங்க?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
யாதவ நாட்டின் இளவரசர்.
என்ன வேதமணி நாட்டு இளவரசரா? நீங்கள் யார் என்று தெரியாமலேயே உயிருக்கு உயிராக காதலித்து விட்டீங்க. என்னையா கைவிட்டு விட மாட்டீங்களே.
கலையரசி, காதலுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. காதலுக்கு ஜாதி மதம் என்பது கிடையாது. காதல் என்பது உலகத்தில் வருவது பொதுவானது. எனக்கென்றது உனக்கென்றுதான். இந்த உலகத்தில் சத்தியமாக வாழ்ந்து காட்டுவேன். திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு அரண்மனைக்கு சென்று என் தந்தையை சத்தியத்தை நடந்த உண்மையாக நாளைய தினம் திருமண ஏற்பாடோடு வந்து
நாளை நீங்கள் வரவில்லை என்றால் எப்படி உங்களை தொடர்பு செய்கிறது?
இல்லை இல்லை, உனக்கு முன்பதாக கண்டிப்பாக நான் வருவேன்.
அப்படியா? நான்